India மிகவும் தொன்மையான நாடு, ஆனால் இளம் தேசம். நான் இளைஞன், ஆனால் எனக்கு கனவு உண்டு. உலகின் முதல் வரிசையில் உள்ள நாடுகளில் மனித குலத்துக்கு தொண்டு புரிவதில் வலுவான சுதந்திரமான தற்சார்புள்ள இந்தியா குறித்து கனவு காண்கிறேன். இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியின் புகழ்பெற்ற வரிகள் இவை. சொல்லப்போனால் இதே வரிகள்தான் ராஜீவ் காந்தியின் மொத்த வாழ்க்கையின் சாராம்சமாகவும் பின்னாளில் அமைந்துவிட்டது. அது 1984ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி நவீன இந்தியாவின் கனவுகளை தோளில் சுமந்த இந்திரா காந்தியின் படுகொலை மொத்த இந்தியாவையும் ஸ்தம்பிக்கச் செய்திருந்தது. இப்படியான சூழலில்தான் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் ராஜீவ் காந்தி. அப்போது அவருக்கு வயது 40 மட்டுமே. ஆனால் மக்களின் விருப்பப்படியே பிரதமர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்றார் ராஜீவ் காந்தி. மூத்த அரசியல்வாதிகளே அவரது வார்த்தைகளை கேட்டு திகைத்து விட்டனர். மீண்டும் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. மொத்தமுள்ள 543 இடங்களில் 414 இடங்களில் வென்று வரலாற்று சாதனை படைத்தது congress. தாயை இழந்த பெருந்துயரத்திற்கு மத்தியில் தன்னுடைய பணிகளை தொடங்கிய ராஜீவ் காந்தி இந்தியாவை அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயார்படுத்தினார். மாதவராவ் சிந்தியா, ராஜேஷ் பைலட், ப. சிதம்பரம், குலாம் நபி ஆசாத் போன்ற இளம் எம்பிக்களை கொண்டு அமைச்சரவையை உருவாக்கி அதிரடி ஆட்டத்துக்கு அஸ்திவாரமிட்டார். மையப்படுத்தப்பட்ட அதிகாரத்திற்கு எதிரான சிந்தனை கொண்டவரான ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ், நகர்பாலிகா ஆகிய அமைப்புகளை உருவாக்கினார். அவற்றுக்கு சட்ட அங்கீகாரமும் கிடைக்க வழிவகை செய்தார். இதன் மூலம் அதிகார பரவலாக்கம் சாத்தியமானது. பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி தேர்தல்களில் 1/3 பங்கு பெண்கள் போட்டியிடும் வாய்ப்பினை உருவாக்கினார். இதன் காரணமாகவே தற்போது ஊரக மற்றும் நகர்ப்புற அமைப்புகளில் 15 லட்சத்திற்கும் அதிகமான பெண் பிரதிநிதிகள் உள்ளனர். கூர்காலாந்து பிரச்சனை, மிசோரத்தில் ஏற்பட்ட கலவரம், பஞ்சாப் வன்முறைகளை திறம்பட கையாண்டு அமைதியை திரும்பச் செய்தார் ராஜீவ். மாலத்தீவில் நடைபெற்ற உள்நாட்டு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தது, நமீபியா விடுதலை பெற உலக அரங்கில் குரல் கொடுத்து அந்த நாட்டு மக்களுக்கு விடுதலையும் பெற்றுத்தந்தது என சர்வதேச அரசியலில் ராஜீவ்காந்தி ஏற்படுத்திய தாக்கம் அளப்பரியது. அது மட்டுமல்லாது இலங்கையின் உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வரவும் பல்வேறு வகைகளில் முயற்சித்தார் ராஜீவ்காந்தி. விஞ்ஞான வளர்ச்சியும் தொழில்நுட்ப புரட்சியுமே இந்தியாவை வறுமையற்ற தேசமாக மாற்றும் என தீர்க்கமாக நம்பினார் அவர். தொழில்துறைகளில் புதிய அறிவியல் தொழில்நுட்பத்தை புகுத்த வழிவகுத்தார். இதனால் நவீன இயந்திரங்களின் தயாரிப்பு சாத்தியமானது. இதன் நீட்சியாகவே பாதுகாப்பு துறையில் உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்தது. நாடு முழுவதும் தகவல் தொடர்பு வசதிகளை பெருக்கினார். இதனால் உலக அரங்கில் இந்தியா ஒளிரத் தொடங்கியது. இப்படி ராஜீவ்காந்தியின் தனித்துவமான திட்டங்களினால் நவீன பாதையில் இந்தியா வீறு நடை போட்டுக் கொண்டிருந்த காலத்தில்தான் அந்த துயர சம்பவம் நிகழ்ந்தது. 1991ஆம் ஆண்டு இதே நாளில் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டார். ஒருவேளை ராஜீவ்காந்தி இருந்திருந்தால் இந்தியா இன்னும் வளர்ச்சி பெற்ற நாடாக, தன்னிறைவு பெற்ற தேசமாக இருந்திருக்கும்.